ஆத்தாடி ஆத்தா, இந்த ஆளுக்கு தயிர் வாங்க போய் கடைசியில் என்ன மோரா கடைஞ்சிருவாளுக போலயே. ஐயையோ அமுதா, இங்கிட்டு இங்கிட்டு ரெண்டாவது, ரெண்டுக்கும் நடுவுல நான் என்னத்த சொல்றது?
ஏற்கனவே இந்த குடும்பத்தால் பல அவமானப்பட்டாச்சு. மறுபடியும் இந்த பொண்ணு வேற நம்மக்கிட்ட பேச வருது.
என்ன என்கிட்ட பேசல மாட்டீங்களா? ஏன் இவ்வளோ சைலண்டா இருக்கீங்க?
அக்கா நான் வரேன்க்கா.
ஏன் அவங்க கிட்ட பேசுவீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்களா? ஏன்? ஏம்மா அடி கயலு, கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா. அந்த பொண்ணுக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்கும், பால் தயிரெல்லாம் கொடுக்க போகுது இல்லம்மா, புரிஞ்சுக்க. உங்ககிட்ட எல்லாம் பேசுறாங்க, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. இந்த ஊருக்கு புது மருமகளா நான் வந்திருக்கேன், என்கிட்ட பேசினா எப்படி? பேசுனா எப்படியா? ஆத்தாடி ஆத்தா. மருமவளுக்கு ஹார்லிக்ஸ் கலந்து கொடுத்தேன், குடிக்க சொன்னேன், இங்க ஆளை காணா, உள்ள போய் படுத்துட்டாலோ?
அம்மா டீ வச்சியா?
டீ வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், எங்கடா என் மருமவ மறுபடியும் உள்ள வந்து படுத்துட்டாளா?
உள்ள வந்து படுத்துட்டாளா? ஏமா நான் மட்டும்தாம்மா அங்க படுத்திருந்தேன். எங்கம்மா டீயே?
மட்டும்தான் உள்ள இருந்தியா? இவ எங்கிட்டு போய் தொலைஞ்சா? மறுபடியும் வெளியே போயிட்டாளா? ஐயா, இவளை அடக்க முடிய மாட்டேங்குதே. வீட்டோட இருமான்னு சொன்னா கேட்க மாட்டா போலயே. இவளுகளும் அடங்க மாட்டேங்கிறாளுங்க. சும்மா இவகிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இன்னைக்கு புடிச்சு நாலு போட்டு போட்டதான் அடங்குவா போல இருக்கு. அத்தாடி, இவ எங்க இங்க இருக்கிறா? உங்க பேர் என்னன்னாவது சொல்லுங்க. இந்த வயசுலயே இவ்வளோ பிசினஸ் பண்ணணும்னு ஒரு முடிவோட இருக்கீங்க. உங்க பேரை தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. கையில ஆ அத்தை, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? எதுக்கு வெளியே வெளியே வந்துகிட்டு இருக்க? வீட்டோட இருக்க மாட்டே நீ? ஒய் டென்ஷன், நாங்கெல்லாம் பேசிட்டு தான் இருக்கோம். சொன்னாலே உனக்கு புரியாது. இந்த ஒண்ணு இல்லாததுங்கள்ட்ட போய் பேசி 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 முதல்ல உள்ள வாமா. அத்தை என்ன பேசுறீங்க? இல்ல வான்னு சொன்னேன், உள்ள வா. அத்தை விடுங்க, அத்தை கைய விடுங்க. கம்முனு வான்னு சொன்னேன், வா. என்னடி இவ வீட்டுக்கு வந்த மருமவளை இப்படி தர தர தரன்னு இழுத்துட்டு போறா?
நான் ஏதாவது சொல்லிடுவேன்னு சொல்லி தான் குடு குடு குடுன்னு இழுத்துட்டு ஓடுறாங்க.
அப்படின்னா இன்னும் அந்த பிள்ளைக்கு உன் விஷயம்லாம் தெரியாது போல. எல்லாம் மறைச்சு தான் கல்யாணத்தை பண்ணியிருக்காளோ. அதுதான் இந்த பையன் பயந்துக்கிட்டு ஓடுறாளே.
அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டும்க்கா, எனக்கு அது தேவையே இல்லை. யார்கிட்டயும் பேசுகிற மனநிலையிலையும் நான் இல்லை.
பாவண்டி, அந்த பிள்ளைய பார்க்கும்போதே எனக்கு அம்பிட்டு கஷ்டமா இருக்கு.
ஆமாக்கா.
ச்சே, எந்த பிள்ளைகிட்ட போய் உண்மையை மறைக்கிறோமேனு உள்ள குற்ற உணர்ச்சியா இருக்கு. வந்து வந்து நல்லா அன்பா பேசும், இந்த பிள்ளைகிட்ட போய் மறைக்கிறோமேன்னு இருக்குடி.
அக்கா நம்மளா போய் யாரோட வாழ்க்கையும் கெடுக்க வேணாங்க்கா. கடவுளுக்கு தெரியும் எது எது எந்தெந்த நேரத்தில் நடக்கணும்னு. எத்தனை நாளைக்கு இவங்க நல்லா வாழ்ந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க? விடுங்க.
ச்சே, உன் வாழ்க்கையை கெடுத்து இந்தா இப்போ வந்திருக்காளே அந்த புள்ள வாழ்க்கையை கெடுத்து, எதுக்கு தான் இவளுக்கு இப்படி ஒரு பொழப்புன்னு தெரியலையே.
ஏமா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? எப்ப பார்த்தாலும் போய் அந்த வெளியே உள்ளவங்க கிட்ட எல்லாம் போய் பேச்சு கொடுத்துட்டு இருக்க. பேசக்கூடாது, வீட்டோட இருன்னு சொன்னா உனக்கு புரியாது. இப்ப எதுக்கு கத்துறீங்க? நான் எதுவும் தப்பு பண்ணலையே. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட பேசி ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது தப்பா? பாருமா, நீ இருக்க போறது என்னமோ ஒரு வாரம் தான். சும்மா அவங்க கிட்ட இவங்க கிட்டன்னு பேச்சு கொடுத்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனையை பண்ணி விட்டுருவாளுங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சும்மா போய் போய் ஆடிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம்? அப்புறம் மாமியார்னு எனக்கு என்ன ஒரு மரியாதை நீ கொடுக்குற? உடனே நான் இங்கே தங்க நகை வேற தாங்கிட்டு இருக்கேன். ஏசி வேணும்னா வாங்கிட்டு வந்து மாட்டேனே, வீட்டில் இருந்தா உனக்கு சலுப்பா இருக்கணும், அவங்க கூட போய் ஊரை சுத்தி போட்டு வான்னு சொல்றேன். இதுக்கு மேலே எந்த மாமியார் என்ன பண்ணுவா மருமவளுக்கு? நான் உனக்காக இம்புட்டு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். சொல்றதை கேட்காம போய் அங்கே ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அப்புறம் நான் மதிக்கிறேன் நீ என்னைய?
அம்மா ரொம்ப கத்தாதம்மா. அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, கண்ணுல ஒரு துளி கண்ணீர் வந்தாலும் பட்டுன்னு போட்டுருவேன்னு. அப்புறம் பொட்டுன்னு போயிடாதம்மா. அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் தாயில்லாத பிள்ளைங்களாயிடுவோம்.
தடியாத்தா என்னடா முதல்ல சொல்ல மாட்டியாடா? ஐயோ வாயை விட்டுவிட்டனே வாயை விட்டுவிட்டனே, இப்போ என்னடா பண்றது?
உனக்கா சமாளிக்க கத்து தரணும்.
அம்மாடி என் தங்க பிள்ளை, அத்தை கோவப்பட்ட நினைச்சியா? அதுதான் இந்த டிவியில இந்த யூடியூப்ல எல்லாம் போடுறாங்களே பிங்க்கு, அதுமா பிங்கு பிங்கு.
அது பிங்க் இல்லம்மா, பிராங்கு.
எனக்கு வாயில நுழையில பாரு, உன்னைய பிராங்க் பண்ணனம்மா. அத்தை கிட்ட திட்டவு பயந்துட்டியா? பிராங்க் பண்ணீங்களா? ஏன்? அது ஒன்றும் இல்லைம்மா, புதுசாக வீட்டுக்கு வந்திருக்க, அத்தை திட்டுனா நீ என்ன பண்ணுவ? அத்தை எதிர்த்து பேசுவியா இல்லை அத்தையை அடிச்சு போடுவியான்னு பார்க்கறதுக்கு தாம்மா சும்மா உன்னையே பையன் முறுத்தனே பிராங்க் பண்ணுனே, நீ தப்பா எடுத்துக்காதடிமா.
இவ்வளோதானா? கொஞ்ச நேரத்தில் நான் பயந்தே போயிட்டேன். என்ன ஆச்சு, நல்லா அன்பா பேசிட்டு இருந்தாங்களே, திடீர்னு போய் இப்படி பேசுறாங்களேன்னு.
சும்மா சும்மா விளையாட்டு விளையாட்டு. அத்தை உன் மேலே கோவப்படுவேனா? நீ யாரு? என் தங்க புள்ள, என் தங்க பிள்ளைய கோவப்படுத்துவேனா நான்? தப்பா எடுத்துக்காதடி பட்டுக்குட்டியே, சரியா?
ம் சரி.
போடாமா உள்ள போய் இரு, போய் குளிச்சுட்டு வா. அத்தை உனக்காக சாப்பாடாக்கி வச்சிருக்கேன், நீ மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிடுவியா? அத்தை அதை பார்த்து ரசிப்பனா, சரியா? போ போடாமா போ. ஐயோ ஆமா முடியலடா முடியல. இவ ஒவ்வொரு நிமிஷமும் இங்கே இருக்கும் போதெல்லாம் அப்படியே கத்தி மேலே நிற்கிற மாதிரியே இருக்கு. ஐயோ எந்த நேரத்தில் கத்தி கிழிச்சு காலை பிக்குன்ற மாதிரி ஆகிப்போச்சுடா சாமி. ஏண்டா தூங்குறது உனக்கு அம்புட்டு முக்கியமாடா? பொண்டாட்டி எங்கே போறா எங்கே வரான்னு பாருடா. இன்னைக்கு அந்த வித்யா கிட்ட வேற போய் பேசிக்கிட்டு இருந்தா, அந்த வித்யா நம்ம மேல இருக்க கோவத்துல வளரி கிளறி போயிருந்தா அவளைத்தான் இன்னைக்கு நம்ம சோழி மொத்தமா முடிஞ்சிருக்கும். அவங்க அப்பா என் கண்ணை எடுத்து ஒரே போட போட்டு தள்ளியிருப்பான் நம்மள.
நம்மள இல்லம்மா, உங்களை கோடு அடிலைன்னு போட்டு சொல்லு.
அடிச்சு வாய் விட்டு போடா. ஐயோ நானே உசுறு போய் உசுறு வந்து நிக்கிறேன், பத்தம் பேசுறான் பேச்சு. டேய் அவ எங்கிட்டு போனாலும் கண் கொத்தி பாம்பு மாதிரி அவ பின்னாடியே போ பின்னாடியே வா. யாருக்கிட்ட பேசினாலும் சரி, தா முன்னாடி இருக்காளே அந்த முட்டைக்கோசை மூஞ்சி அந்த உமனா மூஞ்சி, அவளுக்கு கிட்ட வாயை கொடுத்துட போறா. அப்புறம் அவளைத்தான் நம்ம வீட்டுல இல்ல ஜெயில போய் 1 2 3ன்னு கம்பி என்ற நிலைமைக்கு ஆயிருவான்.
அவர் காலையிலே சொல்லிட்டு போனாரு, இதுங்களுக்கெல்லாம் தண்ணி வை மகான்னு. சரி, இதுங்களுக்கு அரிசியும் தண்ணியும் வச்சிருவோம். கூடுக்கே கட்டிருச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு. ஏய், பயப்படாத பயப்படாத, நான் உனக்கு அரிசியும் தண்ணியும் வைக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். எவ்வளோ அழகா இருக்கு. இதுங்களை பார்க்கும்போதே எவ்வளோ அழகா இருக்குல்ல. இதுங்களை மாதிரி மனுஷங்களுக்கும் ரெக்கை இருந்துச்சுன்னா நம்மளும் வீடு வாசல் இல்லாமல் யாருக்கிட்டேயும் போய் அண்டி இல்லாமல் நமக்குன்னு ரெக்கையை வச்சு பறந்துக்கிட்டு இந்த மாதிரி கூடை கட்டிக்கிட்டு நமக்கான இடத்த நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். நமக்கு தான் அந்த மாதிரி கொடுப்பனை இல்லையே. கடவுள் நம்மளை பறவையாக படைச்சிருந்தா கூட இந்த மாதிரி இருந்திருக்கலாமோ என்னவோ. சரி, இதுங்களுக்கு அரிசி தண்ணியை வச்சுட்டு போவோம். கரெக்டாக போய் சாமி படத்துக்கிட்டே கூடை கட்டி வச்சிருக்குதுங்க. அதுங்களும் என்ன பண்ணுங்க, இதுங்களுக்கு தங்குற மாதிரி இடமும் இல்லை. இந்த இடம் தான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். சரி, அப்படியே இருக்கட்டும். நான் ஈவினிங் போயிட்டு வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வந்தோடனே உனக்கு தண்ணியும் அரிசியும் மாற்றி வைக்கிறேன். இப்போதைக்கு இது ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
உமா, மூட்டையை தூக்கி விடு, நான் அப்படியே தூக்கிக்கிறேன்.
எத்தனை மூட்டைங்க முதுகில் சுமந்து சுமந்து போடுவீங்க? நீங்கள் அந்த பக்கம் பிடிங்க, நான் இந்த பக்கம் பிடிக்கிறேன். அப்படியே தூக்கிட்டு போய் போட்டுருவோம்.
இல்ல உமா, உனக்கு கஷ்டம் வேண்டாம்,
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை. மூட்டையெல்லாம் தூக்கி போகிறேன்னு தானே வந்திருக்கேன்.
கனமா இருக்கும்.
ஊட்டியிலேருந்து பழம் விற்க போனேன்ல, அப்போ அந்த பழமே அம்புட்டு வெயிட்டாக இருக்கும். அதெல்லாம் தூக்கிட்டு போனேன். இதை தூக்கிறதுக்கு என்ன, தூக்குங்க.
பார்த்து பார்த்து பொறுமையா வைக்கணும். கொஞ்சம் அழுத்தி வச்சுன்னா கூட மாடு பயந்துரும்.
ஆ ஆ சரிங்க.
முதல்ல நெல் மூட்டையை வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ மூட்டையை வச்சுக்கலாம். ஏன்னா அப்புறம் நசுங்கிரும் நெல் மூட்டையை வச்சா.
ம் சரிங்க.
அப்படிதான், அவ்வளவுதான்.
இந்த மூட்டை மட்டும்தானே, இன்னும் மூட்டை கிடக்கா?
முதல்ல இங்கிட்டு இருக்க 5 மூட்டை ஏற்றிக்குவோம். அதுக்கப்புறம் அந்த சைடு வயல்ல இருக்கிறத அப்புறமேட்டுக்கு ஏற்றிக்கலாம். அந்த பூ மூட்டையில வந்து 2 எடுத்து வச்சுட்டு கிளம்பி போய் நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்றதை எடுத்துக்கிறேன்.
ஏங்க, அப்போ உங்கள் கூட நானும் வரேங்க.
ஏன் கூடயா? ஏன்?
கீ இறக்கிறதுக்கு ஆள் இருக்குமோ என்னமோ தெரியல.
அது அங்கிட்டு ஏதாவது ஒரு பையனை பிடிச்சி இறக்கிக்கிறேன்.
ஆளெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதான்னு தெரியல. நானும் வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்றி இறக்கிடலாம்.
கஷ்டம் காதலுக்கு இஷ்டம், வெற்றி பெற வேண்டும் என்றால் காதல் எதையும் தாங்கிடுமே. ஏ இரு இரு, நான் வரேன் நான் வரேன்.
வேலைக்கு போனால் அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு நினச்சேன். படத்தை பார்த்து நம்பிக்கிட்டு வேலைக்கு போனா என் நிலமை இப்படி இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவன் கழுவி ஊத்துறான், ரோட்ல போறவன் வரவன் எல்லாம் என்னை கழுவி கழுவி ஊத்துறான். இதுக்கும் எனக்கு முன்னாடி இருக்க அப்புறம் அந்த குண்டச்சி அவன் வேலையை என் தலையில கட்டி அங்கேயே என்ன அசிங்கப்படுத்துறா. இனி நான் வேலைக்கே போக மாட்டேன். ஐயோ, வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னா இந்த மனுஷனை அசிங்கப்படுத்தி போடுவான். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணேன்னு வேற பாட்டு வேற பாடிக்கிட்டு போனேன். ரிங்கு டோனு வேற சிங்கப்பெண்ணேன்னு வச்சுப்புட்டேன். அதெல்லாம் சேர்த்து வச்சு என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி போடுவாரு. இப்போ என்ன பண்றது என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே ஆண்டவா.
எம்மாடி, வேலை கிளம்பியாச்சா? சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டேமா, போகும்போது எடுத்துக்கமா.
வேலைக்கு கிளம்பிட்டேன். சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கடையில் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா, கடையிலே சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கெட்டு போயிடுமா, அதனால தான் சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வேண்டாம்.
எத்தனை மணிக்குமா வேலைக்கு போகணும்?
இன்னைக்கு நான் 10 மணிக்கு தான் போவேன், நான் போய்க்கிறேன்.
10 மணிக்கா? முத்தையாண்ணே இன்னைக்கு நேரமாக வேலைக்கு வர சொன்னார், வேலையை முடிச்சுட்டு நேரமாக போங்கன்னு. சரிம்மா. உங்கள் மாமாவும் அந்த ராசா பையனும் அந்த பக்கத்தில் வண்டியை சர்வீஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ ஒரு 9 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. வந்தோடனையும் அவங்க கிட்ட பையனை கொடுத்துட்டு நீ வேலைக்கு கிளம்புறியாம்மா? நான் இப்போ கிளம்புறேன்.
ஆஹா, இதுதான் சாக்கு. இதையே வச்சு வீட்டில் ஆட்டு போட்டுற வேண்டியதுதான். ஏங்க, உங்களுக்கு புள்ளைய விட வேலை தான் முக்கியமா? உங்களை நம்பி தானே பையனை விட்டுட்டு போறேன். நீங்களே பார்த்துக்கலன்னா எப்படி மாமாவை நம்பி விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்க?
இப்போ என்னமாச்சு, ஏமா கோவப்படுற? நேத்தெல்லாம் உங்க மாமா கிட்ட தான் இருந்தான் பையன், அவர் நல்லா பார்த்துக்கிட்டாருமா.
நீங்கள்லாம் வேலைக்கு போகாம உங்க குழந்தைய பார்த்துக்கிறீங்கன்னு நம்பி தானே நான் உங்களை விட்டுட்டு நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். இப்படி நீங்கள் பையனை விட்டுட்டு போறீங்கன்னா அப்போ என் பையனோட நிலைமை என்ன ஆகுறது? ஐயோ கடவுளே, வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு என் பையனோட வாழ்க்கையை நானே கெடுத்துருவேன் போலயே.
என்ன என்ன சத்தம்?
இல்லடாப்பா, வேலைக்கு வேற நான் போகணும், மருமவ வேற பையனை பார்த்துக்காம வேலைக்கு போறீங்க அப்படின்னு சொல்றா, அதான்.
ஏமா, நான் முதல்ல ஒரு ஆள் சம்பாரிச்சிட்டு இருந்தேன், அதனால நீங்க வேலைக்கு போனீங்க சரி. இப்போ உங்க மருமவளும் சம்பாதிக்கிறா, அப்புறம் எதுக்கு நீங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுல இருந்து பிள்ளைய பாத்துக்கோங்க.
அட பாவி சண்டால, என்னைய வீட்டில் இருப்பேன்னு சொல்லுவேன்னு பார்த்தா உங்க ஆத்தாவும் வீட்டில் இருக்க சொல்றியேடா.
இல்லடாப்பா, எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஏதாவது தனிப்பட்ட செலவு இருக்கும். பேரனும் வளர்ந்துக்கிட்டு வரான், அவன் கேட்கறத வாங்கி கொடுக்கணும்னா கூட நான் உங்கள் ரெண்டு பேர் கையும் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். அதான்டா, அவருக்கு கை செலவுக்குன்னு இருந்தா பேரன் கேட்கறத வாங்கி கொடுப்பாரு வைப்பாருல்ல, அதான்டா நான் போகிறேன். நான் இங்கே என்ன சம்பாரிச்சு உழ வச்சு சோறு ஆக்க போகிறோம், ஏதோ கை செலவுக்கு தான் போகிறேன், வேற ஒன்றும் இல்லை. தப்பாக எடுத்துக்காதடா.
என்னை படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டீங்க சரி, இப்ப நான் வேலைக்கு போறேம்மா, கம்முனு வீட்டோட இருங்க. உங்க மருமவளும் வேலைக்கு போறா, அதுக்கப்புறம் என்ன கவலை?
ஐயோ, ஆனா உனா இதையே சொல்றானே, இப்ப என்ன பண்றது? ஏங்க, இப்ப எதுக்கு அத்தையை வேலைக்கு போக வேணாம் வேலைக்கு போக வேணாம்னு சொல்றீங்க? பேசாட்டுக்கு நான் வேலைக்கு போகல, வீட்டுல இருந்து என் பையனை பாத்துக்கிறேன். என் பையனோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம்.
ஆத்தாடியாத்தா, எதுக்குமா நான் உன்னை வீட்டுல இருன்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் சிங்கத்தை சிறையில பூட்டி வைக்கிறீங்க, அது அப்புறம் செல்லையே செதைச்சிரும்னுவ, அப்புறம் என் வாழ்க்கையே அழிச்சிட்டீங்கன்னுவ. எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என் ஃப்ரீடம் போச்சு, என் ஃப்ரீடம் போச்சு, அது போச்சு இது போச்சுன்ற. அதனால நீ ஒன்றும் போவேணா, நீ வேலைக்கு கிளம்பு சரியா? நாங்க பிள்ளைங்களை பாத்துக்கிறோம்.
அப்புறம் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வேற வைப்ப, கல்யாணத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கை காலாகோலமானது, என் வாழ்க்கை அடுப்படியில் முடிந்தது, என் வாழ்க்கை வீட்டை விட்டு போகாம வீட்டுக்குள்ளேயே அடைப்பட்டு கிடக்கிறேன், அப்படி இப்படி நீ ஸ்டேட்டஸ் வைப்ப. எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? அப்புறம் பாக்குறவன் எல்லாம் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துறேன், பொண்டாட்டியை கொடுமைப்படுத்தி வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வைக்கிறேன்னு சொல்லுவானுங்க. அதுக்கப்புறம் உனக்கு ஒரு கட்சி கொடி தூக்குவாங்க. எதுக்கு? உனக்கு பிடிச்ச மாதிரியே நீ வேலைக்கு போ. அதுவும் இல்லாம இப்ப இருக்கிற விலைவாசிக்கும் விற்கிற விலைக்கும் நம்ம ஒரு பொருள் வாங்கி திங்க முடியறதில்ல. நம்மக்கிட்ட ஏதோ ஒரு வயல்வெளி இருந்துச்சுன்னா கூட ஏதோ விவசாயத்துல வரும்னு பாத்துக்கலாம். நம்மக்கிட்ட அதுவும் இல்லை. ரெண்டு பேர் சம்பாரிச்சாதான் இந்த காலத்துல குடும்பத்தையே நடத்த முடியும். நீயும் வேலைக்கு போ, நானும் வேலைக்கு போறேன். வயசான காலத்துல அப்பாவையும் அம்மாவையும் நம்ம தான் பாத்துக்கணும். இப்ப மாமா அத்தைக்கு வேற கையில காசு இல்லை, அவங்களுக்கும் கொடுத்து உதவணும்ல. அதனால நீ வேலைக்கு போறதுதான் சரி. வீட்டுல எல்லாம் நீ லீவு போட்டு இருக்கவே கூடாது. நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், ஐயோ பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்பிட்டோமே, கஷ்டமா இருக்கே கஷ்டமா இருக்கேன்னு. பையனை பாத்துக்கிறதுக்கு தான் ராசா இருக்கான், அப்பா இருக்காரு, அவங்க ரெண்டு பேரும் பாத்துப்பாங்க. அம்மாவும் வேலைக்கு போயிட்டு வந்து பாத்துக்குவாங்க, மத்தியான நேரத்துலயும் வந்து பாத்துக்கிறாங்க. நானும் ஃப்ரீ டைம்ல வந்து பாத்துட்டு போறேன். அப்புறம் என்ன கவலை, நீ வேலைக்கு கிளம்பு.
போட்ட பாலை ஒரே அடியா நெத்தி அடி பொட்டுல வச்சு அடிச்சுப்புட்டு போயிட்டாரே. இனி என்ன பண்றது? காலம் முழுக்க அந்த முட்டைக்கோசு மூஞ்சிக்கிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கணும் தான் போலயே. இனி நானே வீட்டில் இருக்கேன்னு சொன்னாலும் இந்த ஆள் வீட்டில் இருக்க விட மாட்டான். முடிஞ்சது. ஐயோ.
இப்பதான் வரியா? நானும் என்னடா தயிர் கொடுக்க போன பிள்ளை இன்ன வரைக்கும் ஆளை காணமேன்னு பயந்துட்டேன், என்னாச்சோ ஏதாச்சோன்னு. நீ வரலன்னா இன்னும் 5 நிமிஷத்துல நான் அங்க வந்திருப்பேன். ஏமா இவ்வளோ நேரம்?
இல்லைம்மா, சும்மாதான்.
நீ அந்த தெருவுக்கு எப்பெல்லாம் போறியோ அப்பெல்லாம் மூஞ்சி சோர்ந்து போய் தான் வர. இன்னைக்கு என்ன பிரச்சனை? அந்த தங்க ஏதாவது பண்ணாலா சொல்லு. உங்க அப்பா கிட்ட சொல்லி அவ மூக்க ஒரே அருவா அறுத்துற சொல்றேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இந்த சரவணன் இருக்கான்ல.
அந்த பொறுக்கி நாய் வந்துட்டானா? அவன் என்ன சொன்னான் சொல்லு. உங்க அப்பா கிட்ட சொல்லி அவனையும் சீவ சொல்லிடுறேன்.
மா முதல்ல சொல்றது கேளுமா, அதுக்கப்புறம் நீ பேசுமா. சும்மா பேசிட்டு இருக்க.
சொல்லு.
அவன் ஒரு பிள்ளைய இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கான்ல, அந்த பிள்ளை ரொம்ப நல்ல புள்ளம்மா. எனக்கே பார்க்க பாவமாக இருந்துச்சு. என்கிட்ட வந்து அந்த பொண்ணே பேசுனுச்சுமா.
ஏண்டி உன் வாழ்க்கையே பறி போச்சுன்னு நாங்க வயித்தெரிச்சல் பட்டு கிடக்குறோம், நீ அடுத்த புள்ள பாவம்னு சொல்லி பொங்கிட்டு இருக்கியா?
மா முதல்ல என்ன சொல்ல வரேன்னு கேளு, அதுக்கப்புறம் நீ பேசு.
சொல்லு.
அந்த பொண்ணு ரொம்ப இன்னசென்ட்மா. அந்த பொண்ணுக்கு இவன் கல்யாணம் ஆனது, இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி நடந்தது, அதெல்லாம் எதுவுமே அந்த பொண்ணுக்கு தெரியல. அவள் சாதாரணமாக எல்லார்கிட்டேயும் ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாளாமா, நல்லா பேசுகிறாளாமா அமுதாக்கா சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் இவ என்கிட்ட பேசிடுவா, நான் ஏதோ சொல்லிடுவேன்னு சொல்லி அந்த பொண்ணை கையை பிடிச்சி தர தர தரன்னு உள்ளே இழுத்துட்டு போய் கதவை சாத்திட்டாமா. அதுக்கப்புறம் ஏதோ கத்திட்டு கிடந்தா. நமக்கு எதுக்கு பிரச்சனைன்னு நான் வந்துட்டேன்.
அவளுகெல்லாம் ஒரு காலமும் உருப்பட மாட்டாளுக. எத்தனை பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நானும் உங்க அப்பாவும் இருக்கும்போதே இந்த அளவுக்கு பண்ணியிருக்கா, இன்னும் அந்த பிள்ளைக்கெல்லாம் என்ன நிலைமைன்னு கூட தெரியல.
ஆண்டவா, அந்த பிள்ளைய அந்த கடவுள் தான் காப்பாத்தணும். அந்த கடவுளுக்கு கண்ணு இருக்கா என்னன்னே எனக்கு சத்தியமா தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையும் கெடுத்து சீரழிச்சு சின்ன பின்ன ஆக்குறாங்க. அப்படி இருந்து அந்த கடவுள் அவங்களுக்கு எந்த கூலியுமே கொடுக்க மாட்டேங்குதே. ஷோ கடவுளே, இதெல்லாம் நினைச்சாலே எனக்கு மண்டைக்கு ஏறுது. சரி, வேலைக்கு வேற கூப்பிட்டாங்கம்மா, நான் போறேன். வீட்டில் இருந்தாலே எனக்கு இதே யோசனை தான், மண்டை பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு.
சரி சரி, நீ கோவப்படாமல் போ, நான் பார்த்துக்கிறேன்.
இன்னும் என்னென்ன சீரழிவெல்லாம் கண்ணில் பார்க்கணும்னு இருக்குன்னு தெரியல. சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். மாட்டுக்கு அங்கே புண்ணாக்கு போட்டு தண்ணி வச்சிருக்கேன், மதியானம் கொண்டு வந்து கட்டிருமா சரியா? சாப்பாடு உனக்கு அங்கே டிஃபனில் போட்டு வச்சிருக்கேன், போகும்போது அந்த தூக்குவாளியை எடுத்துட்டு போ. சாப்பிடாம நீ பாட்டுக்கு வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருக்காம. முத்தையனங்காட்டில் தான் இருப்பேன். மதியானம் வேணும்னா வா, வந்துட்டு போ.
ம் சரிம்மா.
ஆளாளுக்கு இந்த நல்லவங்களையெல்லாம் கடவுள் தூக்கிடுறான் பட்டு பட்டு பட்டுன்னு. இந்த மாதிரி ஆளுகளை ஏன்னா இன்னமும் வச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல, பூமிக்கு பாரமா.
இவனாவது தான் வாழ்க்கையை தொடங்கிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கிட்ட உண்மையெல்லாம் சொல்கிறது இல்லையா? உண்மையை சொல்லாமல் எத்தனை நாளைக்கு தான் இந்த பொய்யை மறைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. நமக்கு என்ன?
என்னண்ணே கடையை பூட்டி வச்சிருக்கீங்க, எங்க வெளியே கிளம்புறீங்களா? ஆமையா, காலையில கிளம்பி கடைக்கு வந்தேன். அங்க பார்த்தா என் பொண்டாட்டி பாத்ரூம்ல வலிக்கி விழுந்துட்டாளாமா. அதான் உடம்பு முடியல, கால் வேற இதாயிருச்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுக போன் போட்டு. இதுக்கு மேலே எங்கிட்ட நான் இங்கே இருக்கிறது, எனக்கு நிலையே இல்லை. அதான் சரி கடையை பூட்டி பூட்டி கிளம்புறேன். ஐயோ, அன்னைக்கு இப்போ எப்படிண்ணே இருக்கு என்னன்னு தெரியலப்பா. பக்கத்து வீட்டுக்காரவங்க ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன் நாங்கள், அதான் போகிறேன். என்னன்னு போய் பார்க்கணும். கடவுளே, நானும் வரட்டுமானே? இல்லையா இல்லையா, நான் போய் அது எவ்வளோ நேரம் ஆகும்லாம் தெரியாது. நீயும் கிளம்பு, வீட்டுக்கு போ. இன்னைக்கு லீவு. நான் வேலை கடையை திறக்கும் போது உனக்கு ஃபோன் பண்ணுறேன், அப்போ வா. அட என்னண்ணே இப்படி சொல்கிறீங்க? முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. காலையிலே மச்சான் ஃபோன் போட்டான், அங்கே வேலை கிடக்குன்னு. நான் தான் வேற இங்கே வேலை இருக்குன்னு வந்துட்டேன். ஐயோ, எனக்கும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பேன்ப்பா. எனக்கு இப்போ தான் ஃபோன் அடித்தாங்க. சரிண்ணே, ஃபோன் வம்சம் தாங்கண்ணே. அங்கே மச்சானுக்கு ஒரு ஃபோன் போட்டு தரேன். இந்தாப்பா, டக்குன்னு பேசிட்டு கொடு. முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம். சரி, ஃபோன் போட்டு கேட்போம். சாமி மூட்டையெல்லாம் ஏற்றிட்டானா என்னன்னு தெரியல.
ஏம்மா உடம்பு வலிக்குதா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உன்னை வேலையே கொடுக்க கூடாது, உன்னை தங்க தங்கமா தாங்கணும்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா நானே உன்னை மூட்டை தூக்க வச்சுட்டேன் போ.
ஏங்க, எத்தனை நாளைக்கு இப்படி ஒரு வேலையும் செய்யாமல் வீட்டுக்குள்ளேயே இருப்பேன்? நம்ம வீட்டு வேலையை நம்ம செஞ்சோம்னா 5-10 மிச்சம் பண்ணலாம்ல.
யாருன்னு தெரியல, நான் போன ஸ்பீக்கர்ல போடு.
ஆ சரிங்க.
சாமி, நான் சந்தோஷ் பேசுகிறேன்ப்பா.
ஆ சொல்லு மச்சான்.
காலையில் கடைக்கு வந்தேன், இங்கே வேலை இல்லை. அண்ணன் கடையை போட்டுட்டு கிளம்புறேன்னாங்க. அதான் சரி மூட்டையை தூக்கி போடணும்னு சொன்னியேப்பா, தூக்கிட்டியா என்ன? நான் வரவா?
என்னையா நீ வேற, காலையிலே சொல்லியிருந்திருக்கலாம். இது நானும் உன் தங்கச்சியும் தான் மூட்டையை தூக்கி போட்டுட்டு அங்க டவுனுக்கு தான் வாரோம். இன்னும் அங்க வீட்டுல வேற மூட்டை கிடக்குது, போய் எடுக்கணும். சரி நீ அங்கேயே இரு, நாங்க வாரோம்.
ஆ சரிப்பா சரி. ஆ நான் இங்கே இருக்கேன், நீங்கள் வாங்க.
பாவம் அந்த பையன் வேலை இருக்குன்ட்டு பஸ்ஸை பிடிச்சி அவ்வளோ தூரம் போய் கடைசியில பாரு வேலை இல்லை. இப்படித்தான் அடுத்தவங்கள்ட்ட வேலைக்கு போனாலே அவங்க நினைச்சா வேலை கொடுப்பாங்க, இல்லைன்னா லீவை போடுவாங்க. அவங்க லீவு கொடுத்தாலும் நமக்கு காசு போகுது பத்தியா?
ம் ஆமாங்க.
இப்படி விசேஷம் வேற அங்க வச்சிருக்காங்க, ஏதாவது செய்யணும். இவனும் இப்படி வேலை இல்லாம இருந்தானா என்ன பண்ணுவான்னு தெரியல. மகாவுக்கும் 300 ரூபா கூலி கொடுக்குறாங்க, அதை வச்சு என்னத்த பண்ணுவான்?
ஏமா வேலைக்கு வர நேரமா இது? எல்லாரும் நேரங்காலமா வராங்க, நீ எம்பிட்டு நேரம் கழிச்சு வார, என்னம்மா இது? அண்ணே தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே, வீட்டுல பேரன் வேற அடம், அதுதான். சரி, சரி எல்லாரும் அங்கிட்டு தான் வேலை செய்யறாங்க, போ போய் வேலையை பாரு போ. வேலைக்கு லேட்டா வருவாங்க, ஆனா போகும்போது மட்டும் நேரமா போகணும்னு வாங்க, சம்பளமும் முழு சம்பளம் வேணும்னு வாங்க. என்னத்த சொல்றது, ஏமாளியா இருக்கவும் நம்ம தலையில ஏறி மிளகா அரைச்சிடுறாங்கப்பா.
ஏக்கா இம்புட்டு நேரம்?
காலையில மருமவ நீங்க எப்படி வேலைக்கு போகலாம், வீட்டோட இருங்கன்னு சொல்லி பிடிச்சி. நான் வேற என்ன சொல்றதுனே தெரியல. நம்ம கையில 15 இருந்தா தானே நம்ம புருஷன் கையில இருந்து எடுத்து செலவு பண்ண முடியும்ன்ட்டு நான் உங்க மாமா பார்த்து பாருமான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அவ இருக்கிறா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்புவா.
சரி சரி, வாங்க வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களோட சுயத்தை தான் முழுமையாக யோசிப்பாங்க, நம்மளை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் இருந்தோம்னா நமக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு 10 ரூபா கொடுத்து உதவ மாட்டாங்க. ஆனால் நம்ம வேலைக்கு போகும்போது தான் வேலைக்கு போகிறது வேலைக்கு போகிறது, வீட்டில் இரு வீட்டில் இருன்னுவாங்க.
அப்படி இல்லைம்மா, பையன் கொடுப்பான், இருந்தாலும் அவங்க கையை எதிர்பார்க்க வேணாமே. படுத்த படுக்கையா இருக்கும்போது அதுங்க 15 செலவு பண்ணுதா, அது ஒரு நியாயம். நல்லா இருக்கும்போதே அதுங்க கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி?
ஆ அதுவும் சரிதான்க்கா.
சரி, எம்பிட்டு தானே பேசிக்கிட்டே இருக்க போறோம், வயல்ல இறங்கி வேலையை பார்ப்போம்.
நம்மளை பொழப்பெல்லாம் எங்கிட்டு போகுதுன்னே தெரியலை. காலையில் அங்கே வேலை, மத்தியானம் பகலில் இங்கே வேலை, மறுபடியும் ராத்திரி வீட்டில் வேலை. பொழப்பு முழுக்க இப்படி வேலையிலே போகுது. ஆனால் சம்பாரிச்சு 10 ரூபா மிச்சம் பண்ண பாடுதான் இல்லை.
புலம்பாம வாடி, புலம்பியே சலிப்பா.